டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் @Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அட்வொகேட் மிஸ்ஸஸ் ஷீலா ராமநாதன் அவர்கள் போன எபிசோடில் சொன்னதனுடைய கண்டினியூஷன். பெண்களுக்கு என்னென்ன மாதிரி டொமஸ்டிக் வயலன்ஸ் வீட்டில் மட்டும் இல்லை, வெளியில், ஆஃபீஸில் எங்கே போனாலும் எப்படி அவங்கள துன்புறுத்துகிறாங்க, அதுக்கான சட்ட உதவிகள் என்ன, எப்படியெல்லாம் அவங்கள காப்பாற்றலாம், பாதுகாப்பு அப்படிங்கிறத பற்றி நமக்கு சொல்ல போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் திருமதி ஷீலா அவர்களே, சொல்லுங்க.
வணக்கம்.
சொல்லுங்க.
தான் போன இதில் கண்டினியூஷன் நம்ம மேடம் சொன்ன மாதிரி மெயினாக வந்து சட்டம் எதுக்கு வருதுன்னா, கம்யூனிட்டி ஆர் நம்ம சமூகத்தில் என்ன மாதிரி ஒரு வன்முறை இருந்து அதுக்கு வந்து எப்போதுமே வீட்டுக்குள்ளார வன்முறையை வந்து ஹஸ்பண்ட் கணவர் தானே அடிக்கிறான், அப்பா தானே அடிக்கிறான், அண்ணா தானே அடிக்கிறான், மாமியார் தானே வாயில வந்து கெட்ட வார்த்தை பேசுறாங்க அப்படின்னுட்டு சமூகம் கொஞ்சம் அதை வந்து ஒத்துன்னு இருக்கு. நம்ம வந்து ஒரு நார்மலைஸ் ஆயிருக்கு. ஒரு பெண் மகளை யாராவது ஏதாவது சொன்னா அது தப்புன்றது வந்து இன்னும் நம்ம எல்லா சமூகத்திலையும் ஆல் வேர்ல்டு ஓவர் நம்ம தேசம் எல்லா இடத்துலையும் இன்னும் கூட பெண்களுக்கு ரெண்டாவது இடம் தான். அவங்க சொல்லி அவங்க வந்து அதுலேருந்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கூட இருக்கிறது இல்லை. பட் நேத்தி சொன்ன மாதிரி இந்த சட்டம் வந்து அந்த ஃபேமிலியை ஒரு குடும்பத்தை உடைக்கிறதுக்கு இல்லை. சில சமயம் டிவோர்ஸு இல்லாட்டா கிரிமினல் லா, இந்த டௌரி சொன்னீங்களே, அந்த மாதிரி வரதட்சணைக்கு போட்டா அப்பெல்லாம் யூஸ்வலாக என்னாகும் ஆயிடும், அவங்க ரிலேஷன்ஷிப் ஆயிடும், அந்த கல்யாணம் உடஞ்சு போயிடும். ஆனா இது வந்து கல்யாணத்துக்குள்ளேயே அவங்க இருக்கிற மாதிரி அது ஒரு மாதிரி ஒரு பாதுகாப்பு, வன்முறை இருந்தா தப்புன்றத வந்து சொல்றேன் வந்து. ஸோ இந்த இதில் இன்ட்ரெஸ்டிங் கேசஸ் எல்லாம் வந்திருக்குங்க. ரெகுலர் கேசஸை நான் அவ்வளோவா பகிர்ந்துக்கல, சில வேற மாதிரி கேஸ் இருக்கிறதையும் நான் சொல்ல இஷ்டப்படுறேன். ஏன்னா உங்களுக்கெல்லாம் ரெகுலர் கேஸ் பற்றி தெரியும்.
இது ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு தானே.
ஆமா, விழிப்புணர்வு. அதோட கேஸை பத்தி
மக்களுடைய மென்டாலிட்டி என்னங்கிறத புரிஞ்சுக்கணும்,
புரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். அப்புறம் நம்ம வந்து சமூகம் கூட எப்படி வந்து சில சமயம் வன்முறைக்கு வந்து உதவுறது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் சில இடத்துல. எனிவே அது அனாலிசிஸ் இருக்கட்டும், நான் அந்த கேஸை பத்தி சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு கதை மாதிரியே சொல்றேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு ஹஸ்பண்ட், ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தது. அந்த சின்ன வயசுலயே அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் யாரோட பண்ணாங்கன்னா அவங்க மாமாவோடய பண்ணிட்டாங்க. சரி, அந்த பொண்ணுக்கு வந்து அந்த மாமாவோட கல்யாணம் ஆன அப்புறம் போக இஷ்டப்படல.
ம்.
அதுக்கு வந்து சின்னது வேற, அது வீட்டை விட்டு போக மாட்டேன், அம்மா விட்டு போக மாட்டேன்னு.
ம். பார்க்கணும்.
ஸோ மாமா வேற இடத்துக்கு போயிட்டாங்க.
ம்.
அவங்க பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்க பாட்டுக்கு இருந்தாங்க.
வேற கல்யாணம்.
வேற கல்யாணம்.
கல்யாணம். ம்.
இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருந்தது.
ம்.
இப்போ வீட்டுக்குள்ளே அந்த பொண்ணு, அது அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியா இருக்கல.
ம்.
பொண்ணு அம்மாவை பார்த்துட்டு வீட்டில் வேலை செஞ்சு, இப்போ ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் அவ்வளோ வேலை அவளால் செய்ய முடியும்.
ம். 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 ம்.
அவ்வளோ துணி துவச்சி பாத்திரம் தேய்ச்சி, அது மாத்திரம் இல்லை, வீட்டை பார்த்து இது பண்ணிட்டு அப்படியே இருந்துட்டு.
ம். பார்த்துக்கிட்டு.
அப்புறம் அவன் அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க.
ம்.
அப்போ அவள் அப்பாவுக்கு பயமாயிடுது.
ம்.
என்ன நம்ம ஃபேமிலி, நம்மளோட குடும்ப சமூகத்தில் எப்படி நினைக்கிறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒரு கணவர் அப்படின்னு இருந்தால் அது ஒரு பாதுகாப்பு, ஒரு பெண் மகளுக்கு அவசியம், கல்யாணன்றது அவசியம், அவளை பாதுகாப்புக்கு அப்படி தானே நினைக்கிறோம்.
ம். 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 நினைக்கிறாங்க. ஆமா.
ஸோ அவள் அப்பா வந்து சரி இந்த பொண்ணுக்கு அவங்க இதே பண்ணிட்டாங்க. பழைய கல்யாணத்தை பற்றி அவங்க மனசில் இல்லவே இல்லை.
இல்ல.
ஏன்னா அவன் வேற கல்யாணம் ஆகி குழந்தையெல்லாம் ஆச்சு, எல்லாம் ஆச்சு. ஸோ இங்கே வந்து ஒரு இவருக்கு இந்த மேட்ரிமானியல் ஆட் எல்லாம் இப்போ இருக்கு இல்லை, இவருக்கு ஒரு ஏஜென்ட்டுக்கெல்லாம் சொல்லி எப்படியோ ஒரு டிவோர்ஸியோட கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம். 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 போடுறாங்க. ம். ம்.
அவனுக்கு வந்து ஒரு பையன் இருந்தான்.
ம்.
இவன் போய் கல்யாணம் ஆகி போனால் அவன் ரொம்ப விளையாடிச்சு படுத்த ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
டௌரி கொண்டா, பணம் கொண்டா, அது கொண்டா, இது கொண்டா. கடைசியில் இவ கர்ப்பமானா பிள்ளையாண்டா, ஓ இன்னும் என்ன குழந்தை பிறக்க போகிறதுன்னு உடனே ஹஸ்பண்ட் வந்து இவளை அம்மா ஆற்றுல, that is அம்மா இல்லை, ஆனாலும் அப்பா வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டான்.
ம். ம்.
விட்டுட்டு திருப்பி கூட்டின்னு போக வரல.
ம்.
அவள் ஒரு பெண் குழந்தை பிறந்தது அவளுக்கு, வரவே இல்லை.
ம். குழந்தை. ம்.
கடைசியில் ஏன் டௌரி கொண்டாதான் அப்படின்னு பாவம் அவ ரொம்ப இது பண்ண உடனே அவன் என்ன பண்ணிட்டான், அவ மேலேயே கேஸ் போட்டான்.
வரணும். ஐயய்யோ! ம்.
அவ மேலேயே என்ன கேஸ் போட்டான், ஒரு கல்யாணம் ஆகி அவ வந்து இன்னொருத்தனோட பொண்டாட்டியா இருக்கச்ச எனக்கு சொல்லாம என்ன கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா.
ம். ம். வேண்டாம்.
கிரிமினல் லா பிரகாரம் அது வந்து பைகமி.
அது தப்பு.
ஒரு ஹஸ்பண்டோ ஒரு ஒய்ஃபோ இருக்கிறச்ச நம்ம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு பெரிய கிரிமினல் கேஸ் போட்டான்.
ம். பண்ணக்கூடாது. ம்.
ஸோ இவ அப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து, எங்கள் வீடு இல்லை, எங்கள் ஆஃபீஸுக்கு வந்தாங்க.
ஆஃபீஸ்க்கு.
ஆஃபீஸில் வந்து இந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணுறதுன்னு டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் போட்டோம்.
ம்.
இவ வந்து கொஞ்ச நாள் அவள் வீட்டில் இருந்திருக்கா, ஒரு குழந்தை வேற பெற்றிருக்கா.
ம்.
ஸோ அந்த குழந்தைக்கும் இவளுக்கும் பணம் கொடுக்கணும், வீட்டுக்கு இது கொடுக்கணும்.
ம்.
அவள் என்ன பண்ணாலும் இல்லையோ அது இல்லை கணக்கு. அவனோட அவ இருந்திருக்கா, பொண்டாட்டியா இருந்திருக்கா, அதனால ஒரு குழந்தை வேற பிறந்திருக்கு.
வாழ்ந்த.
அதுக்கு ப்ரூஃப் வேணுமே, அவர் இருந்தான்னு எப்படி ப்ரூஃப் கொண்டுறது?
ம். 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 ம்.
அதனால நாங்கள் வந்து ரொம்ப இது பண்ணப்போ அந்த அட்வொகேட் கிட்ட சொன்னோம், நீங்கள் வந்து சாமான் எல்லாம் கொடுக்கவே இல்லை, அவளோட நகை புடவை எல்லாம் அங்கேயே இருக்கு.
ம். ம். ம்.
உடனே அந்த அட்வொகேட் இல்லவே இல்லை, இங்கே பாருங்கன்னு ஒரு பேப்பர் கொண்டு வந்து காமிச்சாங்க. அதில் வந்து எல்லாம் லிஸ்ட்டு போட்டிருக்காங்க, அவளோட புடவை கிடவை துணிமணி கீழே சைன் போட்டிருக்குது.
ம்.
நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு.
ம்.
பார்த்தீங்களா அப்படின்னா.
ம்.
அப்போ உடனே அதையே பிடிச்சுட்டோம் நாங்கள்.
ம்.
பாத்தியா, அப்போனா அவ உன்னோட இருந்திருக்கா அப்படின்னு ப்ரூஃப்.
ம். பாட்டில் இருந்திருக்கா. ம்.
அதனால எங்களுக்கு வந்து அவன் வந்து இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும், அவளுக்கு அவளோட குழந்தைக்கும் கொடுக்கணும்.
ம். ம்.
அவள் கிரிமினல் கேஸ் இருக்கோ இல்லையோ அது அப்புறம் வேற ப்ரூஃப்.
ம். ம். ம்.
பட் இது அப்படின்னு இந்த domestic violence act, protection of women under domestic violence, அதில் தான் அந்த குடும்ப வன்முறையை தடை பண்ணுற அந்த லா இருக்கே, அதில் வந்து அவளுக்கு ஒரு ஆர்டர்
ம். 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 கொடுத்தது. Okay, good. எப்படியோ அந்த பொண்ணுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணீங்க.
ஹெல்ப். கண்டிப்பாக அவங்களுக்கு பாவம் அந்த பொண்ணு, அதுக்கு எப்படி அந்த மாமாவோட கல்யாணம் பண்ணது அதுக்கு கணக்கே இல்லாமல் இருந்து அவ்வளோலாம் ஆகி ஒரு பெண் குழந்தைய வேற கையில் வச்சுட்டு ஒன்றும் படிப்பு கிடிப்பு எல்லாமே ஒன்றும் பண்ணிக்காம ரொம்ப பாவமாக இருந்தது.
ஆ. தெரிய போச்சு. சின்ன பொண்ணு வேற. ஆமாம். ம். கண்டிப்பா.
அந்த ஹஸ்பண்டு தான் ரெண்டாவது ஹஸ்பண்ட் யார் கல்யாணம் பண்ணிட்டான், அவன் பெரிய ஆஃபீஸர் பேங்க்ல.
ம். ம். ம்.
அப்படியும் மோசமான மனுஷன்.
அவங்களுக்கு தான் வந்து ஆமாம். எங்கே போனாலும் வந்து ஆண்களுக்கு வந்து எப்படி ஒரு சாட்டிஸ்ட் மாதிரி பெண்களை வந்து எப்படி துன்புறுத்தலாம், அது படிக்காத இந்த மாதிரி இருக்கிற பெண்களை எப்படி நிறைய பேர் இப்போ இருக்காங்க. 80% எல்லாம் அப்படி தான் இருக்காங்க. அந்த மாதிரி வருது. ஒரு 20% இருக்காங்க. சரி, வேறு உங்கள் அனுபவத்தில் வந்த ஏதாவது ஒரு பெண்ணை பற்றி சொல்லுங்களேன். டௌரி கேஸை பற்றி சொல்லுங்களேன். டௌரி கேட்டு துன்பப்படுத்துகிறாங்க வீட்டில்.
சி டௌரி கேஸுன்னா ஒரு நிறைய கேசஸ் இருந்திருக்குங்க.
ஆ. இருக்கு.
டௌரி கேஸில் வந்து இப்போ நம்ம நினைக்கிறோம் எங்கே ஃபைல் பண்ணோம் கேஸு, எங்கே வந்து நீங்கள் அந்த பொண்ணு இருக்கோ அங்கே பண்ணலாம்.
ம். ம். ம்.
இப்போ வந்து கல்யாணம் ஆகி வேற இடத்துக்கு போகிறான், அப்புறம் வந்து அவன் அவளை வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பிச்சிட்டான், டௌரி கொண்டான்னா அவள் திருப்பி இன்னொரு ஊருக்கு போகிறா.
ம். போகிறா. ம். ம்.
சப்போஸ் இவ வந்து போயிட்டு போயிட்டு வருது.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து ஒரு பொண்ணு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவள் பெங்களூரில் அவள் அப்பா அம்மா இருக்கா.
ம். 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 ம்.
அவள் கல்யாணம் ஆகிட்டு வந்து கோயம்புத்தூருக்கு வரா.
ம். ம்.
அவன் வந்து அப்புறம் அவனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி டெல்லிக்கு போகிறான்.
ம்.
டெல்லியிலேருந்து அவளை வீட்டை விட்டு துரத்துறான்.
ம். ம்.
அப்போ வந்து அவளோட அக்கா வந்து இதில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், சத்தாராவில் இருக்கா, மகாராஷ்டிரா.
ம். ம். ம்.
ஸோ இவ அக்காத்துக்கு போய் இருக்கா.
ம்.
இப்போ கேஸ் வந்து டௌரி இது அவன் மேலே ஒரு கேஸ் போடணும்னா அவள் எங்கே இருக்காளோ அங்கே போடலாங்க.
ம். போடலாம். ம்.
போலீஸ்காரங்க ஆனால் அப்படி ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ.
அங்கே உங்கள் ஹஸ்பண்ட் அங்கே இருக்காங்களா, நீ இங்கே இருக்கியா, கல்யாணம் எங்கே ஆச்சு அப்படி சொல்லுவாங்க.
இருக்காங்களா? ஆ. ம். சொல்லுங்க.
ஸோ அதில்ல நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே நீங்கள் போக முடியாது அப்படின்னு எஃப்ஐஆர் லாட்ஜ் பண்ணலாம்.
ம். இங்கே போடலாம். ம்.
ஸோ இந்த மாதிரி டௌரி கேசஸில் ஒரு கேஸில் என்ன ஆச்சுன்னா, ஒரு பொண்ணை எரிச்சுட்டாங்க டௌரிக்கோசரம்.
ம். ஐயோ! டவுரி கொடுக்கல.
ஆமாம், கிரிமினல் கேஸு. அங்கே பூரா வந்து ஸ்டவ் பர்ஸ்ட் அப்போல்லாம் இருக்குமே, ஸ்டவ்னால இப்போ என்னமோ சொல்லி அது வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பாவம் அது வந்து செத்து போயிடுது.
ம். ம். ஆமாம். ஸ்டவ்
அப்போ நாங்கள் அவள் அப்பா அம்மாவோட அந்த கேஸ் பற்றி அந்த எங்கே அவ செத்து போனாலும் எந்த வீட்டில் அங்கே போனோம் நாங்கள், என்னெல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
அப்போ அங்கே நிறைய சாமான் எல்லாம் இருந்தது, ஸ்டீல் சாமான், இது பீங்கான், இது அது இது பித்தளை சாமான்.
ம் ம்
அவள் அப்பா கிட்ட ஒரு லிஸ்ட் இருந்ததுங்க.
ம்
நான் வந்து இது அன்யூஷுவலாக இருக்கிற கேசஸ் தான் சொல்கிறேன்.
ம் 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 சரி சரி.
அந்த லிஸ்ட்டில் இந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்க கல்யாணத்துலன்னு இருந்தது. அந்த லிஸ்ட்டு கொண்டு வந்தாங்க அப்பா.
ம்
அதை வச்சுட்டு பொண்ணு செத்து போயிருக்கு.
ம் ம்
அப்படியே அவங்க வந்து ஸ்பூன் இருக்கா தட்டு இருக்கான்னு பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க.
என்ன ஆயிடுறது, அந்த பொண்ணோட வர்த்து இவ்வளோதான், ஸ்பூனா தட்டா கல்யாணம் பண்ணி கொடுக்கறச்ச நம்ம என்ன எவனுக்கு பண்ணி தரோம் எப்படின்னு பார்க்குறோமா, இல்லை என்ன சாமான் கொடுக்குறோம்.
ம் அந்த ஸ்பூனும் தட்டுமா அப்படின்னு. ஆ சரி. ம் ம்
நான் சொன்னேன், இது என்ன இது இந்த லிஸ்டெல்லாம் வச்சுட்டு இப்படி பார்க்குறீங்க? இல்லை எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கு இதெல்லாம் இருக்கா இல்லையா, இதே கொடுக்கலாமேன்றாங்க.
ம் அவளுக்கா? ம் ம் நானும் ஜனங்களுக்கு போதும்.
அப்படி ஒரு மனோபாவனை, எப்படியோ பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா போகிறோம், அவங்க கெட்டவங்க எல்லாம் தெரிஞ்சா கூட கொடுத்துட்றாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இன்னொரு கேஸில் அவன் வந்து அவளை எனக்கு கார் வேணும், கார் இல்லை ஸ்கூட்டர் வேணும் அப்படின்னு அடிச்சு அடிச்சு ஒரு குழந்தை பெத்தாச்சு.
ம் ம்
அவ ஒரு இன்னொன்று ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவளை கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டாங்க, டௌரி வேணும் வேணும்.
ம் ம் ம்
அவள் அம்மா அப்பா அண்ணா எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்கூட்டர் எல்லாம் வாங்கி கொடுத்து அமிச்சா.
ம் ம்
இவன் அடித்து அமிச்சவளை திருப்பி ஸ்கூட்டரோட அமிச்சாங்க.
ம் ஏ
ஸ்கூட்டர் அமிச்ச உடனே அவன் திருப்பி அடிச்சு அடிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு கார் கொண்டா கார் கொண்டா.
ம் கொ
அவனுக்கு புரிஞ்சு போயிடுத்து.
ம் தட்டு கொடுத்துருவாங்க.
நல்லா அடித்து அமிச்சோம்னா ஸ்கூட்டரு, அப்புறம் காரு, அப்புறம் 2 காரு, எல்லாம் வீடு.
ம்
ஸோ இது வந்து நம்ம கம்யூனிட்டியில் நம்மளோட சொசைட்டியில் நம்ம வந்து குழந்தை பொண்ணு குழந்தைய பற்றி நினைக்கிறத மாறணும்.
புரிஞ்ச ம் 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 ம்
அப்போதான் நீங்கள் வந்து யாராவது அடித்தா அவனை ஜெயிலில் போடலாம் அப்படின்றது தெரியும்.
ம் தெரியும்.
ரோட்டில் இருக்கிறவங்க நம்மளை அடித்தா சும்மா இருப்பாங்க.
ம்
கணவர் அடித்தா மாத்திரம் அப்பா அம்மா சொல்கிறாங்க பரவாயில்ல இருந்துக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பரவாயில்ல பொறுத்துக்கோ. ம் ஆமாம்,
என்ன வேணா கெட்ட வார்த்தை சொன்னால் இந்த இதில் வந்து சில சமயம் வார்த்தைகள் கூட ஒரு சப்போஸ் லவ் மேரேஜ் ஆச்சு ஒரு கேஸில், அவன் வந்து அவ வந்து அவனை விட கொஞ்சம் நம்மளதுல தான் ஜாதி இது இருக்கே பிரச்சனை, அந்த ஜாதியில் அவன் பிரகாரம் அவ கீழ் ஜாதி.
அப்படிதான். ம் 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 ஆமாம் ஆமாம். ஆ
ஸோ அதை சொல்லி சொல்லி காமிச்சுருந்தான்.
ம் சொல்லு.
கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கணும், பண்ணிட்ட அப்புறம் இப்படி ஒரு டார்ச்சர்.
ம் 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 அப்படியெல்லாம் நடக்கிறது. இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பண்ணிட்டு அப்புறமா ஜாதி பற்றி பேசுறது, அவன் ஏழை நான் பணக்காரன், நீ அந்த மாதிரி எல்லாம் பேசுறது, அதெல்லாம் வந்துடுது.
ஆமாம்.
இந்த மாதிரி டவுரி கேசஸ் நிறையா இருக்குது. இப்போ கூட நான் 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். ஒரு டாக்டரு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, கார் கொடுக்கல, 10 ஏக்கர் நிலம் கொடுக்கலன்னு அந்த பொண்ணு சூசைட் பண்ணிச்சு.
ம்
மாப்பிள்ளை வீட்டில் வந்து அடித்து துரத்திட்டாங்க, நம்ம டாக்டராக இருந்து என்ன பிரயோஜனம்னு அந்த பொண்ணு சூசைட் பண்ணிச்சு. இந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது.
இப்போ சூசைட் பண்ணிக்கிறது வந்து அதுக்கு வந்து ஒரு கிடையாது. எதிர்த்து நிற்கணும். அது யார் சொன்னாங்களோ அவங்கள வந்து கொண்டு வந்து சட்டத்தின் முன்னே நிறுத்தணும். ஆனால் எல்லாரும் அப்படி செய்யறதில்ல, பயந்துக்கிறாங்க. ரெண்டாவது, இவங்க ஃபேமிலியில் பேரண்ட்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ, அப்படி தான் இருப்பாங்க, ஃபேமிலினா அப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ, இரு இருன்னு சொல்லி வற்புறுத்துறாங்க அந்த பொண்ணை.
ஆமா.
ஆமாம், நீ அப்படியே இரு அப்படின்னு சொல்லி கடைசியாக என்ன பண்ணுறதுன்னு தெரியுமா? குழந்தை குழந்தை இருந்தால் அப்படியே மன உளைச்சல்லையே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது.
என்ன நம்ம கண்ட்ரியில் டௌரி ப்ராஹிபிஷன் ஆக்ட்னே இருக்குங்க.
ம் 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 ம்
498A criminal லால இருக்கு. இந்த டௌரி ப்ராஹிபிஷன் ஆக்ட் என்ன சொல்றது? என்ன மாதிரி இருந்தாலும் டௌரி கொடுக்கறது கொடுக்குறவங்களும் தப்பு, வாங்கிக்கிறவங்களும் தப்பு, கிஃப்டா கொடுத்தாலும் தப்பு.
ம் கட்டு வாங்குறவங்க தப்பு. ஆமாம். ம்.
இப்படி எல்லாம் லால இருக்குங்க, சட்டத்துல கிளியரா.
இருக்கு இருக்கு, பண்ண முடியும்.
இன்னும் என்ன பண்ண முடியும்? நீங்க சட்டம் பாட்டுக்கு ஒரு பக்கம்.
ம்
இப்போ முந்தானத்தி கூட இங்க ஒரு ஃப்ரெண்டு அவங்க பேத்தி 1 crore dowry அவங்களுக்கு.
ம் ஆ ஆ dowry கொடுத்து.
ஏம்மா அவ படிச்சிருக்கா, இன்ஜினியர் படிச்சிருக்கா, அந்த பையன் வந்து அவ்வளோ படிச்சது கூட இல்லை, ஏதோ பிஸ்னஸ், இந்த பிஸ்னஸை நம்பி தான் கொடுக்குறாங்க போட்டோம்.
ம் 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 crore.
பட் 1 crore என்ன கேரண்டி? அவன் அவனுக்கு கொடுத்தா இவளுக்கு அது அவளுக்கு தானே வரும்னு அது எப்படி தெரியும்?
ம் ம் ம்
ஸோ இது வந்து நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நார்மலைஸ் பண்ணிக்கிறோம் வயலன்ஸை.
ம் பண்ணிக்கிறோம். ஆ
அதுதான் தப்பு.
தப்பு. ஒரு சில பேரண்ட்ஸும் அப்படிதான் பண்ணுறாங்க. பொண்ணுக்கு ரொம்ப டௌரி கொடுத்து கல்யாணம் பண்ணுறது ஒரு பெருமை, ப்ரெஸ்டிஜ் அந்த கம்யூனிட்டியில்.
பெருமை, அவ்வளோ நகை போட்டோம்.
100 பவுன் போட்டோம், 200 பவுன் போட்டோம், கார் வாங்கினோம், பங்களா கொடுத்தோம் அப்படின்னு வெளியில் சொல்லிக்கிறது ஒரு பெருமைன்னு இந்த பேரண்ட்ஸு நினச்சிக்கிறாங்க.
ஆமாம், பெரிய பெருமை. ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த கல்யாணத்துக்கு நிறைய பேர் 10,000 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பெருமையாக நினச்சிக்கிறாங்க இந்த கம்யூனிட்டியில்.
ஆமாம்
அதுவும் இந்த பேரண்ட்ஸுடைய நிலைமையும் அந்த மென்டாலிட்டியும் மாறணும். அப்போ தான் பெண் பிள்ளைகள் போய் எங்கே கஷ்டப்படுறது நம்மளால் பொறுத்துக்க முடியும். அதுக்கான பாதுகாப்பு சட்டம் நீங்கள் சொன்ன மாதிரி நிறையா இருக்குது, அதை இம்ப்ளிமெண்ட் தான் பண்ண முடியறதில்ல. பொதுவாக பேரண்ட்ஸு டாட்டர்ஸ்க்கு சொல்கிறது எதாக இருந்தாலும் பொறுத்து போ அங்கே புகுந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரி, நாம் அடுத்த எபிசோடில் இந்த லிவிங் டுகெதர்னு இப்போ ஒரு கான்செப்ட் வந்திருக்குது இல்லைங்களா, அதை பற்றி பேசுவோம். அதுக்கு வந்து லாவில் என்ன மாதிரி பாதுகாப்பு இருக்குது, என்ன மாதிரி பாதுகாப்பு இல்லை, ஏன் இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அதில் போய் இப்படி விழுறாங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமாம். விழறாங்கன்னு சொல்ல முடியாது. நல்ல கல்யாணம் பண்ணினதுலேயும் டிவோர்ஸஸ் ஆறுதுங்க.
இருக்கு. ஆமாம்.
இப்போல்லாம் நிறைய டிவோர்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது.
ம் ம்
ஏன்னா இப்போல்லாம் அந்த இன்டர்நெட்டு இது அது எல்லாம்.
ம்
அதே மாதிரி லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் கேர்ள்ஸ்க்கு சில வந்து பாதுகாப்பு சிலது கிடையாது.
ம் கிடையாது.
அதை கண்டிப்பாக பேசலாம்.
பேசலாம். சரிங்க, ரொம்ப thanks. இது வரைக்கும் நீங்கள் உங்கள் நேரத்தை செலவிட்டு எங்கள் நேயர்களுக்காக நீங்கள் வந்து இந்த பாதுகாப்பு சட்டத்தின்படி சட்டத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி திருமதி ஷீலா அவர்களே.
நன்றி. என்னை கூப்பிட்டு என்னை மதித்து இவ்வளோ கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you so much.
நமக்கு.